மாடு அவுக்கலாமாப்பா? டீம் கேப்டன் ரைட், மாடு அவருங்க.
கயிறு வாங்கலாம் அவருங்க.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் எம் ஆலம்பட்டியை சேர்ந்த துர்கா கண்ணன் அவரது காளை.
ஓகே ரைட்.
அந்த காளை அடக்குவதற்கு கோவில்பட்டி ஐயனார் துணையோடு சந்தோஷ் நண்பர்.
தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கட்டையன்பட்டி சுப்பிரமணிய தலைமை ஆசிரியர் நினைவாக ராஜதுரை அவர்கள் ரெங்கு காலை. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவு குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு மின்சார வாரியம் திரு முருகன் அவர்கள், திரு மாரிமுத்து முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கட்டையம்பட்டி அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நத்தம் எம்விபி மூங்கில்பட்டி புவியின் சண்டியர் மருது சார்பாக ஒன்றில்ல இரண்டில் நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக திருவாதவூர் டீமிலே பயணித்த யோகேஷ் அவருடைய நினைவாக கல்லாணை அவர்கள் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று.
விழா கமிட்டியாளர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்று பரிசு தொகை. அத்தனை பரிசு தொகையிலையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கட்டையன் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை மதுரை மாவட்ட வீர வாண்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி எறியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வெளி விரட்டினுடைய ஆட்ட நாயகன் அழகர் காளையின் சார்பாக திருவாதவூர் ஆட்ட நாயகன் முத்துராம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்கி இருக்கின்ற பரிசு தொகை.
கட்டையன்பட்டியை சேர்ந்த தமிழ்நாடு மின்சார வாரியம் திரு முருகன் அவர்கள் சார்பாகவும், கட்டையம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் மாரிமுத்து அவர்கள் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று. கொட்டவடியைச் சேர்ந்த கதிர் அறுவை இயந்திரம் உரிமையாளர் ரஞ்சித் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. திருவாதவூரை சேர்ந்த யோகேஷ் அவர்கள் சார்பாக நினைவாக கல்லாணை அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று. திருவாதவூரை சேர்ந்த எம் எம் காபி உரிமையாளர் மாணிக்கம் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள்
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோயில்பட்டியை சேர்ந்த குமார் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்து வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை எட்டி பறிப்பதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா ஒன்பது வீரர்களா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஐயனார்புரத்தை சேர்ந்த திரு ராமச்சந்திரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பு ஏற்று வரிய பிறந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமராக்கினுடைய ஊராட்சி மன்ற தலைவர் உயர் திரு ரவி அவர்களை வருக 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 என இருகரம் கூப்பி அன்போடு வரவேற்கின்றோம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பதினெட்டாம் குடியை சேர்ந்த வி ஓ சதீஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று. பதினெட்டாம் குடியை சேர்ந்த வி ஓ சதீஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவு கொள்ளும் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் எம் மலம்படியை சேர்ந்த துர்கா கண்ணன் அவரது காலை. அந்த காலை அடுக்கிறதுக்கு டி கோயில்படியை சேர்ந்த ஐயனார் துணையோடு சந்தோஷ் நண்பர். அதற்கு அடுத்தபடி
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, ஓட்டினா இதுலையா ஓட்டி, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. வீரர்கள் வீரர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. வீரபாண்டி நவனீதன் சேர்வை நினைவுக்குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அண்ணே வாங்க, அப்படியே பரிசு வாங்கிட்டு போயிருங்கண்ணே. அண்ணே டீம் கேப்டன் வாங்க, அப்படியே பரிசு வாங்கிட்டு போயிருங்கண்ணே.
கொஞ்சம் வேகமா வாங்க.